வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு ஆழமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம், ஜப்பானின் தெற்கே அமைந்துள்ள ஒரு மர்மமான கடல் பகுதியில். இது பெர்முடா முக்கோணத்திற்கு இணையானது என்று கருதப்படுகிறது. அதுதான் டிராகனின் முக்கோணம் அல்லது devils sea. இந்த இடத்தில் பல கப்பல்கள் மற்றும் விமானங்கள் காணாமல் போனது, மர்மமான நிகழ்வுகள் மற்றும் அறிவியலால் இன்னும் முழுமையாக விளக்க முடியாத பல சம்பவங்கள் நடந்துள்ளன. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்கப் போகிறோம்? டிராகனின் முக்கோணத்தின் இருப்பிடம் மற்றும் வரலாறு, காணாமல் போன கப்பல்கள் மற்றும் விமானங்கள் பற்றிய கதைகள், அறிவியல் விளக்கங்கள் மற்றும் பரஸ்பர கருத்துகள், பழங்குடி நம்பிக்கைகள் மற்றும் மர்மக் கதைகள், இப்போதைய நிலை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த மர்மத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறதா என்று பார்க்கலாம். டிராகனின் முக்கோணம் இருப்பிடம் மற்றும் வரலாறு. டிராகனின் முக்கோணம் என்பது பசிபிக் பெருங்கடலில் ஜப்பானின் தெற்கே அமைந்துள்ளது. இது ஜப்பான், பிலிப்பைன்ஸ் மற்றும் மரியானா தீவுகள் இடையிலான ஒரு முக்கோண பகுதியை உருவாக்குகிறது. இந்த இடம் மா நோ உமி அல்லது மர்மமான கடல் என்று ஜப்பானியர்களால் அழைக்கப்படுகிறது. வரலாறு. பழங்காலத்தில் ஜப்பானியர்கள் இந்த கடல் பகுதியில் டிராகன்கள் வசிப்பதாக நம்பினர். அவர்கள் இந்த டிராகன்கள் கடலில் பயணிக்கும் கப்பல்களை இழுத்துச் சென்று காணாமல் ஆக்குகின்றன என்று. இந்த நம்பிக்கைகள் காரணமாக இந்த இடம் டிராகனின் முக்கோணம் என்று அழைக்கப்பட்டது. காணாமல் போன கப்பல்கள் மற்றும் விமானங்கள். 1950 முதல் 1954 வரை ஜப்பானிய அரசு இந்த பகுதியில் 9 கப்பல்கள் காணாமல் போயிருப்பதாக அறிவித்தது. இந்த கப்பல்களில் மொத்தம் 700 பேர் இருந்தனர். அவர்கள் அனைவரும் காணாமல் போனார்கள். இந்த சம்பவங்கள் காரணமாக ஜப்பானிய அரசு கையோ மரு நோ 5 என்ற ஆய்வு கப்பலை இந்த பகுதியில் அனுப்பியது. ஆனால் அந்த கப்பலும் காணாமல் போனது. மற்ற சம்பவங்கள். 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் மிட்சுபிஷி ERM-0 என்ற ஜப்பானிய போர் விமானம் இந்த பகுதியில் காணாமல் போனது. அந்த விமானத்தின் பைலட் ஷிரோ காவாமோட்டோ கடைசி முறையாக ரேடியோ மூலம் வானத்தில் ஏதோ நடக்கிறது, வானம் திறக்கிறது என்று தெரிவித்தார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அதன் பின் என்ன நடந்தது என்று தெரியவில்லை, மர்மமாக இருந்தது.
எந்த தகவலும் இல்லை. அறிவியல் விளக்கங்கள். டிராகனின் முக்கோணத்தில் நிகழும் மர்மங்களுக்கான சில அறிவியல் விளக்கங்கள் உள்ளன. மீத்தேன் ஹைட்ரேட் வெடிப்புகள். கடலின் அடியில் மீத்தேன் ஹைட்ரேட் எனப்படும் வாயுக்கள் இருக்கும். இவை வெடித்தால் கடலின் மேற்பரப்பில் பெரிய குமிழிகள் உருவாகும். இது கப்பல்களின் மிதவை தன்மையை பாதித்து அவை மூழ்குவதற்கு காரணமாக இருக்கலாம். கடலடி எரிமலைகள் மற்றும் நிலநடுக்கங்கள். இந்த பகுதியில் கடலடியில் பல எரிமலைகள் மற்றும் நிலநடுக்கங்கள் நிகழ்கின்றன. இவை திடீரென வெடித்தால் கடலின் மேற்பரப்பில் பெரிய அலைகள், சுனாமி ஏற்படலாம். இது கப்பல்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. காந்த திசை மாற்றங்கள். இந்த பகுதியில் காந்த திசை மாற்றங்கள் அதிகமாக உள்ளன. இதனால் கம்பஸ் போன்ற வழிகாட்டி சாதனங்கள் தவறாக செயல்படுகின்றன. இது கப்பல்கள் மற்றும் விமானங்கள் வழி தவறுவதற்கு காரணமாக இருக்கலாம். பழங்குடி நம்பிக்கைகள் மற்றும் மர்ம கதைகள். டிராகனின் முக்கோணம் பற்றிய பழங்குடி நம்பிக்கைகள் மற்றும் மர்ம கதைகள் பல உள்ளன. டிராகன் நம்பிக்கை. பழங்கால ஜப்பானியர்கள் இந்த கடல் பகுதியில் டிராகன்கள் வசிப்பதாக நம்பினர். அவர்களின் கருத்துப்படி இந்த டிராகன்கள் கடலின் அடியில் இருந்து மேலே எழுந்து கப்பல்களை இழுத்துச் சென்று காணாமல் ஆக்குகின்றன. மாய தீவுகள். சில கதைகள் இந்த பகுதியில் மாய தீவுகள் தோன்றுகின்றன மற்றும் மறைகின்றன என்று கூறுகின்றன. இந்த தீவுகளை காண முயற்சித்தவர்கள் திரும்பி வரவில்லை என்ற நம்பிக்கை உள்ளது. பயங்கரமான கடல் உயிரினங்கள். சில மர்ம கதைகள் இந்த கடலில் மிகப்பெரிய மற்றும் அசாதாரணமான கடல் உயிரினங்கள் வசிக்கின்றன என்று கூறுகின்றன. அவை கப்பல்களை தாக்கி அவற்றை மூழ்கடிக்கின்றன என்ற நம்பிக்கை உள்ளது. தற்போதைய நிலை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள். இன்றைய காலத்தில் டிராகனின் முக்கோணம் பற்றிய மர்மங்கள் மற்றும் அபாயங்கள் குறித்த அறிவு அதிகரித்துள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மூலம் இந்த பகுதியில் பயணிக்கும் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் பாதுகாப்பாக இருக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நவீன இகேஷன் சாதனங்கள். கப்பல்கள் மற்றும் விமானங்கள் GPS மற்றும் சாட்டிலைட் தொடர்பு போன்ற நவீன நேவிகேஷன் சாதனங்களை பயன்படுத்துகின்றன. இது கம்பஸ் மற்றும் காந்த திசை மாற்றங்களால் ஏற்படும் பிரச்சினைகளை தவிர்க்க உதவுகிறது. வானிலை முன்னறிவிப்பு. முன்னேற்றப்பட்ட வானிலை முன்னறிவிப்பு முறைகள் மூலம் புயல் மற்றும் மோசமான வானிலை நிலைகளை முன்கூட்டியே அறிந்து பயண திட்டங்களை மாற்ற முடிகிறது. பாதுகாப்பு வழிமுறைகள். கப்பல் மற்றும் விமான நிறுவனங்கள் இந்த பகுதியில் பயணிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகளை உருவாக்கியுள்ளன.
இது பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த நடவடிக்கைகள் மூலம் டிராகனின் முக்கோணத்தில் பயணிக்கும் போது ஏற்படும் அபாயங்களை குறைக்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்த இடத்தில் நாம் அதன் பக்கத்தில் தான் செல்ல முடியும், ஆனால் டிராகன் முக்கோணத்தில் உள்ளே பயணிக்க முடியாது. இந்த இடத்தைப் பற்றிய மர்மமும் அதனுடைய ஆர்வமும் இன்னும் மக்களிடையே தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த மர்மமான கடல் பகுதி பற்றிய உங்கள் கருத்துகள் மற்றும் கேள்விகளை கீழே கமெண்ட்களில் பகிருங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இப்படி மர்மமான கதைகள் மற்றும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்து மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.